எத்தனை தடவை சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க. செடிக்கு பூச்சி மருந்து அடிக்கிறேனே சொல்லி சாவடிக்கிறீங்க. மெயினா வேப்பெண்ணெயை எப்படி தெளிக்கணும்னு தெரியாம எல்லா செடியும் கருக விட்டு சாவடிக்கிறீங்க. இந்த வீடியோ பாருங்க, இந்த வீடியோ சேவ் பண்ணுங்க, உங்க மாடி தோட்டம் வச்சிருக்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எப்படி நம்ம வேப்பெண்ணெயை யூஸ் பண்ணி செடிங்களுக்கு பூச்சி வராம தடுக்கலாங்கிற முறை நான் சொல்லி தர போறேன். அருமருந்து வேப்பெண்ணெய் தான். வேப்பெண்ணெய் நம்ம மாரியா கொடுத்த வேப்பெண்ணெய் வந்து அவ்வளவு அருமையானது. உலகம் பூரா இன்னைக்கு எல்லா இதுக்கும் ஆர்கானிக் பெஸ்டிசைடா யூஸ் பண்றது இந்த வேப்பெண்ணெய் மட்டும்தான். இது எந்த பிராண்டுன்னு எனக்கு தெரியாது, பிராண்ட் ப்ரொமோட்டர் கிடையாது நான். இந்த வேப்பெண்ணெய் வந்து அஞ்சு எம்எல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு, இங்க எல்லாம் நான் வச்சுக்கோங்க, அஞ்சு எம்எல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு நீங்க யூஸ் பண்ணணும். அதுக்கு மேல யூஸ் பண்ணீங்கன்னா இலை கருகல், செடி செத்து போறது, இது எல்லாமே நடக்கும். வேப்பெண்ணெயால உங்களுக்கு வந்து என்னென்ன பயன்னா, பூச்சி விரட்டும், வேர்ல பிடிக்கக்கூடிய பூஞ்சானை தடுக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. மெயினா வந்து நம்ம பூச்சி வராம தடுத்துக்கலாம். இது எப்படி பண்ணணுங்கிறத சொல்றேன். அப்புறம் வீக்லி ஒன்ஸ் ஈவினிங் நேரத்துல தான் கொடுக்கணும். மார்னிங் கொடுக்க கூடாது, மார்னிங் கொடுக்க கூடாது, ஈவினிங் நேரத்துல மட்டும் தான் கொடுக்கணும். அது எப்படி நாம கரைச்சி இப்ப கொடுக்க போறோங்கிறத பாருங்க. இந்த மாதிரி கப்பில் ஃபைவ் எம்எல் எடுத்துக்கோங்க. கரெக்டா ஃபைவ் எம்எல் எடுத்துக்கோங்க. ஃபைவ் எம்எல் வந்து ஒரு லிட்டர் தண்ணி ஸ்ப்ரேயர்ல ஆட் பண்ணிட்டேன். இந்த ஃபைவ் எம்எல்க்கு நம்ம வந்து எமல்சிஃபயர், எமல்சிஃபயர்னா எண்ணெயை வந்து எண்ணெயை வந்து நம்ம வந்து கரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது எமல்சிஃபயர். எமல்சிஃபயர்ங்கிறது சோப்பு ஆயிலா இருக்கலாம், எமல்சிஃபயர் தனியா கிடைக்கும், இல்ல டிஷ் வாஷா இருக்கலாம், எது வேணா யூஸ் பண்ணலாம். ஒரு ஸ்பூன் டிஷ் வாஷ் இது போட்டுட்டு நீங்க ஒரு நல்லா கலக்கினீங்கன்னா தண்ணி வந்து பால் கலர்ல மாறிடும். நல்லா கலக்கிடுங்க, இப்ப தண்ணி வந்து பால் கலருக்கு மாறும். அப்பதான் என்ன வந்து எண்ணெய் வந்து கரையுதுன்னு அர்த்தம். கரைஞ்சதுக்கு அப்புறமா நல்லா குலுக்கு குலுக்கு குலுக்கிடுங்க. இலைக்கு பின்னாடி, இலைக்கு மேல, மண்ணுல எல்லாத்துலயும் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுங்க. பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். வாரத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணுங்க. Five M L per litre of water நான் வச்சுக்கோங்க. இதுக்கு மேல எக்ஸஸா கொடுத்தீங்கன்னா இலை கருகதான் செய்யும். இதனால எல்லாம் பண்ற தப்பு. இதனால வேப்பெண்ணெய் யூஸ் பண்ணா செடி சாகுதுன்னு சொல்றீங்க, ஆனா அது கிடையாது. அஞ்சு எம்எல் யூஸ் பண்ணுங்க, பர்ஃபெக்டா உங்க செடி நல்லா இருக்கும். இந்த டிப்ஸை சேவ் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.